இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை மேற்கொள்வதற்கான காரணம், எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வலி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே சர்வதேச தினங்களாக மக்கள் கொண்டாடுகின்ற போது நமக்கு அன்றைய தினம் காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியை தேடுகின்ற ஒரு தினமாக அன்றைய தினம் நாம் ஒரு போராட்டத்தினை செய்வதற்கு உத்தேசித்திருக்கின்றோம்.
ஐக்கிய நாட்டு மனித உரிமை ஆணையாளர் இங்கு விஜயம் செய்திருந்தார். அவர் செய்கின்ற போது நாம் உண்மையாகவே இந்த செம்மணி புதைகுழி, வடக்கிலும் கிழக்கிலும் எத்தனையோ புதைகுழிகளை பார்வையிட்டு இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளை பார்த்திருந்த போது நாங்கள் நினைத்தோம் சர்வதேச நீதிக்கு அவர் பரிந்துரை செய்வார் என்று. ஆனால் அவரும் ஒரு ஒப்பந்த அடிப்படையிலேயோ அவரும் உள்ளக பொறிமுறைக்குள் சென்று பார்க்கவதற்கான ஒரு கட்டங்களைத்தான் அவர்களும் கூறிக்கொண்டிருக்கின்றார். எனவே நாம் அன்றைய தினம் இந்த உள்ளக பொறிமுறைக்குள் கொண்டு செல்லாமல் எமது நீதியானது சர்வதேச பொறிமுறையூடாக எமக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதை நாம் தொடர்ச்சியாக அழுத்த திருத்தமாக சொல்லி வருகின்றோம். அதே போன்று எதிர்வருகின்ற ஆகஸ்ட் முப்பதாம் தேதியும் நாம் அந்த நீதி பொறுமையை வலியுறுத்துவதற்காகவே நாம் அன்றைய தினம் போராட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம்.
வலிது காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் யாழ் மாவட்டத்திலே மாபெரும் ஒரு பேரணியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
எங்களுக்கான நீதி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டு உறவுகளை இன்றைக்கு பதினஞ்சு வருடத்துக்கு மேலாக நாங்கள் தேடி நிற்கின்றோம். இதற்கு எங்களோட உறவுகளை தேடித்தான் நாங்கள் இந்த போராட்டங்கள் எல்லாம் எங்களுக்கான நீதியை கேட்டுத்தான் செய்கின்றோம். ஆனால் இதிலே மனி ஒவ்வொரு இடங்களிலும் மனித புதைகுழிகள் என்று மன்னார்லையும் முல்லைத்தீவிலையும் செம்மணியிலும் இதே போன்று வேறு வேறு புதைகுழிகளையும் எடுக்கின்றார்கள். ஆனால் இடையிலே அந்த புதைகுழிகளை நிப்பாட்டி வைக்கின்றார்கள். ஆனால் எங்களுக்கான நீதியை இந்த புது எங்களுக்கும் எங்களோட உறவுகளாக இருக்குமா என்ற ஒரு எண்ணப்பாடுகள் வருகின்றன. ஏனென்றால் இவர்கள் இடையிடையே நிறுத்துவதன் காரணமாகவே எங்களுக்கு அதை அதன் இதில் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது.
இந்த நேரத்திலே நான் எல்லா இடமும் கேட்டுக்கொள்வது, நான் இந்த முப்பதாம் தேதி நடைபெறும் இந்த போராட்டத்திற்கு அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு எங்களுடைய நீதியை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.